வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை காவல்துறை ஆணையாளர் சரவணசுந்தர் மற்றும் போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையாளர் அசோக்குமார் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து கோவை கிழக்கு மாநகருக்கு உட்பட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் மாநகர செயலாளர் RS Dhanapal அவர்கள் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் பாரம்பரிய சினார் மரங்களை பாதுகாக்க டிஜிட்டல் ஆதார் திட்டம் அமலுக்கு வந்தது. ஒவ்வொரு மரத்தின் வயது, அதன் இருப்பிடம் குறித்த தகவல்கள் QR கோடாக பதிவு. KMDK Chennai மாவட்ட செயலாளர் இசைபாலு அவர்களின் முன்னிலையில் சென்னை போரூர் கொங்கு நல சங்கத்தினர் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து 4ஆம் ஆண்டு குடும்ப விழா அழைப்புதல் வழங்கினர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் காஞ்சிகோவில் கிராமம் செங்காலிபாளையத்தில் 3 பட்டியில் தெருநாய்கள் புகுந்து ஆடுகளை கடித்துக் கொன்றது. இறந்த ஆடுகளை காஞ்சிகோவில் நால்ரோடு பகுதியில் விவசாயிகள் போட்டு போராட்டம் நடத்தினர். அதில் KMDK Erode தெற்கு மாவட்ட செயலாளர் KP Saminathan மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அங்கு மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சுமார் 8 அடி உயரம் கொண்ட 9 கும்ப கலசங்கள் புதுப்பிக்கப்பட்டு புதிய நவதானியங்கள் வைத்து சிறப்பு பூஜையுடன் ராஜகோபுரத்தில் பொருத்தப்பட்டன. ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயிலில் சுமார் ரூபாய் 300 கோடி மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. அடுத்த 2 ஆண்டுகளில் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருள் உற்பத்தியை தொடங்க உள்ளதாக இந்திய எண்ணெய் கழகம் அறிவிப்பு. ஹரியானாவில் பானிபட்டில் உள்ள ஆலையில் உற்பத்தியை தொடங்க ஏற்பாடுகள் நடைபெறுவதாக தகவல். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நுழைய QR கோடு மூலம் அனுமதிக்கும் நடைமுறையை அமல்படுத்த திட்டமென தகவல். பல்கலைக்கழக வளாகத்துக்குள் வருவோரை கண்காணிக்கும் வகையில் புதிய நடைமுறையை கொண்டு வர முடிவு. பெருநிறுவனங்கள் அமெரிக்காவில் உற்பத்தி செய்யாவிட்டால் கூடுதல் வரி செலுத்த நேரிடும் என உலக பொருளாதார மன்ற மாநாட்டில் காணொலியில் பேசிய ட்ரம்ப் கண்டிப்பு. பிறப்புரிமை அடிப்படையில் அமெரிக்க குடியுரிமை கோர முடியாது என்ற அதிபர் ட்ரம்பின் உத்தரவுக்கு வாஷிங்டன் நீதிமன்றம் இடைக்கால தடை. அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணான அதிபரின் உத்தரவை அமல்படுத்த வேண்டாம் என அமெரிக்க அரசுக்கு அறிவுறுத்தல். தமிழ்நாடு முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி நிறைவடைந்ததும் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு முறை அமலுக்கு வரும். ஸ்மார்ட் மின்சார மீட்டர் கொள்முதலுக்காக விரைவில் புதிதாக டெண்டர் கோரப்பட உள்ளதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல். ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் 17 பேரின் உயிரிழப்புக்கு காட்மியம் என்ற நச்சுத்தன்மை வாய்ந்த பொருள்தான் காரணம். இறந்தவர்களின் உடலில் காட்மியம் சென்றது குறித்து விசாரணை நடைபெறுவதாக மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். வருகிற 29ஆம் தேதி விண்ணில் ஏவப்படுகிறது GSLV F-15 rocket. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து NVS-2 செயற்கைக்கோளை சுமந்து செல்கிறது. இந்திய முன்னாள் கிரிக்கெட் வீரர் வீரேந்திர சேவாக் மனைவி ஆர்த்தியுடனான 20
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.